Lidiya, God bless you. மறுபடியும் சொல்கிறேன், ப்ரொமோஷன் எழுதி வச்சுக்கோங்க. நான் என்ன செய்யட்டும்? மறுபடியும் சொல்கிறேன், ப்ரொமோஷன். சம்பளத்தோடு கூடிய உயர்வு வரலைனாலும் பரவாயில்ல, ப்ரொமோஷன் வரும். சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்க. தேவனே கொண்டு போவார். நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம், தேவன் கொண்டு போவார். முதல்ல வராத மாதிரி இருக்கும், அப்புறம்தான் ச எப்படி வருதுன்னே தெரியலையே, அப்படி மாறிடும். ஆமேன். கர்த்தர் ப்ரொமோஷன் தருவார், கொண்டு போவார். அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க. ஆமாம், ப்ரோமோ எனது ப்ரொமோஷனே கிடைக்கல, சம்பள உயர்வெல்லாம் எதிர் ப்ரொமோஷனே கிடைக்கல, டீ ப்ரொமோஷன் ஆக விட மாட்டார். சம்பள குறைவெல்லாம் வராது இயேசுவின் நாமத்தினால். ஆமாம், எப்படி வரும்னே தெரியாது. அதுக்கு பிறகு முதல்ல வராது, அப்புறம் போ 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 இன்சென்டிவ் வந்துக்கிட்டே இருக்கும், பெருக்கம் உண்டாயிட்டே இருக்கும். உங்கள் பொருளாதாரத்தில் பெரிய பெருக்கத்தை கர்த்தர் கொடுப்பார், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆமேன். அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். ஒரு பிளஸ்ஸிங். இன்னொன்று, தேவனுடைய ராஜ்யத்துக்கு உங்களுடைய பங்கு பெருசு. கர்த்தர் நல்ல ஒரு ஊழியத்துக்கு நீங்கள் கொடுத்ததுக்கான பலனை நீங்கள் பல மடங்கு பெறுவீர்கள். லிடியாக்கா அப்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ரெட்டிப்பான நன்மை எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டு பிளஸ்ஸிங் உங்களுக்கு வரும். ஒன்று, தேவன் உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய பிள்ளையா நீங்கள் அவரை நம்பி இருக்கிறீங்க, அவர் உங்களை உயர்த்திட்டே இருப்பார். ரெண்டாவது, தேவனுடைய நீங்கள் நேசிக்கிற ஊழியத்தில் உங்களுடைய பங்கு பெரும்பான்மை இருந்து, அதாவது அந்த இருதயம் ரொம்ப முக்கியம். காசு விஷயம் கிடையாது, அமௌண்ட்டு பெருசு சிறுசு கிடையாது. இருதயம், நான் நிறைய செய்யணும் நிறைய செய்யணும் அப்படிங்கிற அந்த உண்மையான வாஞ்சை எல்லாருக்கும் இருக்குது, நிறைய பேருக்கு இருக்குது. பட் ஆனால் செய்ய முடியலை நிறைய பேரால். ஆனால் நீங்கள் அதையும் தாண்டி செஞ்சீங்க, செய்கிறதுக்கு இன்னும் ஒரு ஸ்டெப் அதிகம் எடுத்தீங்க. சரிங்களா? ஓகே, அதற்குரிய பலனை கர்த்தர் தருவார். உங்களுக்கு இந்த ரீதியிலையும் பலன் வரும். ஓகே, அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வார்கள். ஆமேன், ஆமேன், ஆமேன். கோடிகள் ஆமேன் நம் சபை மக்கள் ஒவ்வொருவரையும் தேடி வரும். அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். God bless you. கர்த்தர் நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தருவாராக. உங்கள் கணவனாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உங்கள் பிள்ளையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார்கள். தேவன் அடிக்கடி இந்த வார்த்தையை ஞாபகப்படுத்துறதுனால உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் பலுகி பெருகுவீர்கள். உங்கள் கணவனார் உங்களுக்கும் இருக்கிற அன்பு இன்னும் பெருகுவதாக என்று சொல்லி நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். உங்கள் குடும்ப வாழ்க்கையை இன்னும் தேவன் கட்டி எழுப்புவார். மறுபடியும் ஆமென் எழுதி வச்சுக்கோங்க, என் குடும்ப வாழ்க்கையை தேவன் கட்டி எழுப்புவார், நீங்கள் கட்டவே வேண்டாம். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் வீட்டை மட்டும் கட்டுங்க, தேவன் உங்கள் குடும்ப வாழ்க்கையை மறுபடியும் கட்டி எழுப்புவார். ஆமேன். இந்த கணவனாரோட ஆமேன் இன்னும் சந்தோஷமா இன்னும் அன்பா ஆமேன் நீங்கள் பலுகி பெருகுவீர்கள். டவுட்டே வேண்டாம், எழுதி வச்சுக்கோங்க. தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், டவுட்டே வேண்டாம். காலம் பூரா இவரு கூட நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. வேறு ஆப்ஷனே கிடையாது, சாய்ஸும் கிடையாது. நீங்கள் அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது. முத்திரை போட்டுருங்க, இவர் தான். என்ன நெருக்கடி வரட்டும் இவர் தான். இவரும் நீங்களும் சந்தோஷமாக பலுகி பெருகி நீங்கள் உங்கள் பிள்ளைங்க எல்லாரும் சந்தோஷமாக தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். God bless you. அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை குடும்பமாய் ஆசீர்வதிப்பார்கள். Okay, God bless you.